World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்ததாக நமது மேடையை அலங்கரிக்க வருகிறார் ஜோதிட செம்மல் திருமதி ஸ்ரீ வள்ளி அவர்கள். அவங்க பேசக்கூடிய தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா திருமண தடைகளும் அதற்குண்டான பரிகாரங்களும் அப்படின்ற தலைப்புல பேச வர்றாங்க. அவங்க பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் ஸ்ரீ இனிய வணக்கங்கள். என்னோட முன்னோர்களையும் என்னோட தாய் தந்தையரும் இந்த ஜோதிடத்திற்கு என்ன குருவாக இருக்கிற சாய்குமார் அண்ணா அவர்களையும், அப்புறம் எனக்கு ஜோதிடத்தை இங்கே அறிமுகப்படுத்தி இவரையும் எனக்கு அறிமுகப்படுத்தி வச்ச ரத்தனகுமார் ஐயாவுக்கும் நன்றி சொல்லிட்டு இந்த இதை நான் படிக்கிறேன். திருமணங்கிறது பூலோகத்தில் வந்து நிச்சயிக்கப்படுற ஒரு அல்ல, சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுறது ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அந்த திருமண வாழ்க்கை வந்து ஒருத்தரோட லைஃபையே வந்து சேஞ்ச் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். அதுக்கு நல்லபடியாக நடக்கிறதுக்கான பரிகாரத்தை பற்றி தான் நான் பேச வந்திருக்கேன். ஒரு ஜாதகத்துக்கு அஞ்சு ஒம்பது கெட்டுச்சுன்னா திருமணம் தாமதமாகும்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்தில் எந்த லக்னம் வேணால் இருக்கலாம், அஞ்சு ஒம்பது பாதிக்கப்பட்டால் திருமணம் தாமதம். ஒருவரின் லக்னம் ஆறுக்குள்ளே இருந்தால் இளம் வயதிலேயே திருமணம் நடக்கும். ஆறுக்கு மேலே இருந்தால் வய முதிர்ந்த வயதில் திருமணம் பண்ணும்போது அவங்க நல்லா இருப்பாங்க. லக்னத்துக்கு ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டாலோ அல்லது ஏழாம் பாவ பாவத்தில் வந்து கிரக தொடர்பு இருந்தாலோ, ஆணின் ஜாதகத்தில் சுக்கிரன் பாவ கிரகங்களுடன் தொடர்பு கொண்டாலும், பெண்ணின் ஜாதகத்தில் செவ்வாயோடு பாவ கிரகங்களும் பாதகாதிபதி தொடர்பு இருந்தாலும் திருமண வாழ்க்கை தடை தாமதம் ஆகும். செவ்வாய் சனி பார்வை இருந்தாலும் செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தாலும் முப்பத்தாறு வயதுக்கு மேலே தான் திருமணம் நடக்கும். இதுக்கு வந்து நம்ம எளிய பரிகாரம் தான் சொல்ல வந்திருக்கேன். காலசக்கர அடிப்படையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்போ மேஷ லக்னத்துக்கு நேர் ஏழாம் வீடு வந்து துலாம் லக்னம், துலா லக்னத்துக்கு நேர் நேர் ஏழு வந்து மேஷ லக்னம். அதுதான் நம்மளுடைய பரிகாரமே. இப்போ மேஷ லக்னத்துக்காரங்க வந்து வெள்ளிக்கிழமை பழனி போகலாம். பழனி போய் தங்கத்தேர் இழுக்க இழுக்க ரெகுலராக பழனியை பிடிச்சிக்கிட்டாங்க, முருகரை பிடிச்சிட்டாங்க அப்படின்னாலே அந்த திருமணத்தில் இருக்க தடையெல்லாம் விலகி அவங்களுக்கு சுபிக்ஷமாக இருக்கும். இல்லை அடிக்கடி பழனி போக முடியலங்கிறவங்க மொபைலில் வந்து பழனி தங்கத்தேர் வைக்கலாம். இல்லை வீட்டிலேயே தங்கத்தேரோட முருகரோட ஃபோட்டோ வச்சும் வழிபடலாம். ரிஷப லக்னக்காரங்க வந்து செவ்வாய்க்கிழமை குருவாயூர் போகலாம். அங்கே குருவாயூர் போனது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்க யானையும் பார்த்துட்டு குருவோட ஆசி வாங்கிட்டு வந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். அவங்களும் குருவாயூரோட ஃபோட்டோவை ஸ்க்ரீன் சேவராகவும் வைக்கலாம். மிதுன லக்னக்காரங்க அடிக்கடி வியாழக்கிழமை வந்து திருப்பதி கோயில் போகலாம். கடக லக்னக்காரங்க வந்து சனிக்கிழமை சமயபுரம் மாரியம்மனை போய் வழிபடும் போது அவங்களுக்கு இன்னும் நல்லா சிறப்பாகவும் இருக்கும். சமயபுரம் மாரியம்மனை வீட்லேயும் வச்சு விளக்கு போடுறது இதெல்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். சிம்ன சிம்ம லக்னக்காரங்க வந்து திருவண்ணாமலை வந்து சனிக்கிழமை கிரிவலம் போகிறது, அண்ணாமலையாரை தரிசிக்கிறது அதெல்லாம் பண்ணும்போதும் அவங்களுக்கு ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும்.
கன்னி லக்னக்காரங்க வந்து அடிக்கடி வியாழக்கிழமை வயல்வெளி, பசுமையான வயல்வெளியில் இருக்கிற அந்த கிராமத்து அம்மன் கோவில், கன்னிமார் கோவில் எல்லாம் வழிபடும் போது அவங்களுக்கு நல்ல சிறப்பாகவும் இருக்கும். அந்த கன்னிமார் வழிபாடு எடுப்பாங்க இல்லைங்களா, ஆடி பெ பெருக்கு அதெல்லாம் அதெல்லாம் எடுத்தாங்கன்னா இன்னும் அவங்களுக்கு வந்து நல்ல முன்னேற்றமாகவும் இருக்கும். துலாம் லக்னக்காரங்க வந்து செவ்வாய்க்கிழமை திருச்சி ஸ்ரீரங்கம் போய் விஸ்வரூப தரிசனம் பார்க்கறது, ஸ்ரீரங்கனை அடிக்கடி வந்து தரிசிக்கிறது எல்லாமே வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை கிடைக்கும். விருச்சக லக்னக்காரங்க வெள்ளிக்கிழமை திருச்செந்தூர் முருகனை பார்க்கலாம். விஸ்வரூப தரிசனம் பண்ணும்போது இன்னும் நல்லாவே ஒரு பவர் கிடைக்கும். தனுசு லக்னக்காரங்க ராமேஸ்வர ராமநாத சுவாமியை வந்து புதன்கிழமை தரிசிக்கலாம். மகர லக்னக்காரங்க திங்கக்கிழமை பொள்ளாச்சி மாசாணியம்மன் கோயிலை தரிசிச்சுட்டு வர வர நல்ல மாற்றம் ஏற்படும். கும்ப லக்னக்காரங்க ஞாயிற்றுக்கிழமை கும்பகோணத்தில் இருக்கிற சுக்ரி சுக்கிரன் கோயிலையும் சூரியனார் கோயிலையும் வந்து வழிபட வந்து அவங்களுக்கு சிறப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும். மீன லக்னக்காரங்க புதன்கிழமை திருச்செந்தூர் முருகன் இல்லைன்னா கேரளாவில் இருக்க அனந்த பத்மநாப சுவாமி வந்து தரிசிக்கும் போது மேலும் நல்ல நல்ல பலன்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இதை பற்றி மேலும் விவரம் உங்களுக்கு வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். Nine seven eight double seven two six zero six four. நன்றி, வணக்கம்.
அற்புதமாக பேசிய ஸ்ரீ வள்ளி மேடம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவர்களை கௌரவிக்கும் விதமாக நிர்மலா மேடம் அவர்களை பொன்னாடை போத்துமாறு வருக வருக என வரவேற்கிறேன்.
என்ன தம்பி?
ம்.
இதுதான் டிகிரி ஜாஸ்தியாக இருக்கு.
ம்.